வணக்கம். ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். தேசிய இளையோர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விக்ஷித் பாரத் இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தற்போது பங்கேற்றுள்ளார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு டிரம்பின் பதவியேற்பு விழாவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் பங்கேற்க உள்ளார். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு நாட்டுப்புற கலைகளை பயிற்றுவிக்க 10 கோடி ரூபாய் நிதியில் புதிய திட்டம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 8 மீனவர்களை இலங்கை கடற்படை இன்று கைது செய்துள்ளது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் இன்று களமிறங்குகிறார். இனி விரிவான செய்திகள். சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் தேசிய இளையோர் தினமாக இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விக்ஷித் பாரத் இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் 2025 நிகழ்ச்சியில் தற்போது பங்கேற்றுள்ளார். முன்னதாக புதுதில்லி பாரத் மண்டபத்தில் இளம் தலைவர்களின் படைப்புகள் அடங்கிய கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் இதுகுறித்து அவர்களிடம் கேட்டறிந்தார். நாடு முழுவதிலுமிருந்து 3000 இளம் தலைவர்களுடன் கலந்துரையாடும் பிரதமர் அவர்களது எண்ணங்கள், அனுபவங்கள், விருப்பங்கள் தொடர்பான 10 கருப்பொருட்களுடன் கூடிய சிறந்த கட்டுரைகளை வெளியிட உள்ளார். தொழில்நுட்பம், நீடித்த வளர்ச்சி, மகளிர் அதிகாரம், உற்பத்தி உள்ளிட்ட கருப்பொருட்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வையை இளைஞர்களிடையே ஏற்படுத்தவும் தலைமைத்துவ பண்புகளை வளர்க்கவும் உதவும் தனித்துவமான முயற்சி இது என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்தியாவின் ஆன்மீக கருத்துக்களை சுவாமி விவேகானந்தர் உலகின் மேற்கு நாடுகளுக்கு கொண்டு சென்றதாக கூறினார். அன்னாரது கருத்துக்கள் இளைஞர்களிடையே தன்னம்பிக்கையை தூண்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் வெளியிட்ட செய்தியில் வலுவான வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் விவேகானந்தரின் இலக்கை எட்ட மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். சென்னை ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் திரு ஆர் என் ரவி தலைமையில் இளையோர் தின கொண்டாட்டங்கள் இன்று நடைபெற்றன. இந்நாளையொட்டி கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திர வளாகத்தில் புவி சூழல் தொடர்பான டிஜிட்டல் கண்காட்சியை புதுதில்லி பிரம்மோஸ் விண்வெளி நிறுவனத்தின் செயலாளர் திரு கௌரகிஷோர் நந்தா இன்று தொடங்கி வைத்தார். தேசிய இளையோர் தினத்தையொட்டி பெரம்பலூரில் நடைபெற்ற மாநில அளவிலான மாரத்தான் போட்டியில் திருச்சி, சேலம், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் பங்கேற்றனர். இதனிடையே ஜம்மு காஷ்மீர் சோனாமார்க் சுரங்கப்பாதை திட்டத்தை பிரதமர் நாளை தொடங்கி வைக்கிறார். 2700 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஸ்ரீநகர் மற்றும் சோனாமார்க் இடையேயான பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாதை லே வரை அனைத்து வானிலைக்கும் ஏற்றவாறு ஆண்டு முழுவதும் பயணிக்க வழிகோலும். அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் வரும் 20ஆம் தேதி பதவியேற்க உள்ள நிலையில் இவ்விழாவில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் பங்கேற்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது புதிதாக பொறுப்பேற்கும் பல்துறை பிரதிநிதிகளுடனும் அமைச்சர் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளார். ஸ்பேடெக்ஸ் பரிசோதனைக்காக கடந்த 30ஆம் தேதி விண்ணில் ஏவப்பட்ட 2 செயற்கைக்கோள்களுக்கு இடையேயான இடைவெளி 3 மீட்டராக குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ இன்று தெரிவித்துள்ளது. தீவிர ஆய்வுக்கு பின்னர் இரண்டையும் இணைக்கும் பணிகள் நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள்கள் ஸ்பேடெக்ஸ் சோதனைக்காக வெற்றிகரமான முறையில் சுற்றுவட்ட பாதையில் செயல்பட்டு வருவதாகவும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
நாட்டில் உள்ள 543 மக்களவைத் தொகுதிகளிலும் பாஸ்போர்ட் சேவை மையங்கள் அமைக்கப்படும் என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். அஞ்சல் துறையின் உதவியுடன் இதனை நடைமுறைப்படுத்த வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதியுடன் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பீஜப்பூர் தேசிய பூங்கா பகுதியில் பாதுகாப்பு படையினர் இன்று மேற்கொண்ட தேடுதல் பணியின் போது 3 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சமூக வலைதளங்களில் குறுங்காணொலிகளை அதிக அளவில் பார்ப்பவர்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. ஐரோப்பிய இதயவியல் சங்கம் வெளியிட்டுள்ள ஆய்வு முடிவுகளின்படி கைபேசிகளிலிருந்து வெளிப்படும் குறைந்த அளவிலான ரேடியோ அலைவரிசை ஆற்றல் இரத்த அழுத்தத்துடன் அதிக தொடர்புடையது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 4000க்கும் மேற்பட்டோரிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் தூங்குவதற்கு முன்பாக குறும் காணொலிகளை தொடர்ந்து பார்ப்போரிடையே உயர் இரத்த அழுத்தம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு நாட்டுப்புற கலைகளை பயிற்றுவிக்க 10 கோடி ரூபாய் நிதியில் புதிய திட்டம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் அயலக தமிழர் தின விழாவில் இன்று உரையாற்றிய அவர் 100 ஆசிரியர்கள், தமிழ் கலைஞர்களை கொண்டு அயலக தமிழர்களுக்கு 2 ஆண்டுகள் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் என்றார்.
வெளிநாடுகள்ல இருந்து நம் தாய்மொழி நாட்டுப்புற கலைகள், தமிழ் பன்னிசைகளை அயலகத்துல வசிக்கிற தமிழ் மக்களின் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நேரடியாக பயிற்றுவிக்கணும் என்று 100 ஆசிரியர்கள் மற்றும் தமிழ் கலைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து இவங்களை அயலக தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு தேவைக்கேற்ப அனுப்பி அந்த வகையில் ஒரு திட்டம் உருவாக்கப்படும். இந்த பயிற்றுனர்கள் அந்த பகுதியிலே இருக்க தமிழ் சங்கங்கள் கூட இணைந்து தமிழ் மொழியையும் தமிழ் கலைகளையும் 2 ஆண்டுகளுக்கு நேரடி பயிற்சி வகுப்புகள் மூலமாக நடத்துவாங்க. இதுக்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும்.
இவ்விழாவில் அயலக தமிழர்களுக்கு கணியன் பூங்குன்றனார் விருதுகளையும் முதலமைச்சர் வழங்கினார். பொங்கல் பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்படுவதையொட்டி முதலமைச்சர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அனைவரது இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்கல் பொங்கட்டும் என வாழ்த்தியுள்ளதோடு தைமகளை வரவேற்போம் எனவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் தெரிவு செய்யப்பட்ட கிராமங்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடன் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தைப்பொங்கலையொட்டி சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கலை நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் கீழ்ப்பாக்கத்தில் நாளை தொடங்கி வைக்கிறார். வரும் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 18 இடங்களில் நடைபெறும் இவ்விழாவில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள 1500க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கரகாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம், பாவைக்கூத்து உள்ளிட்ட நாட்டுப்புற கலைகளில் பங்கேற்கின்றனர். பொங்கலையொட்டி மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டியில் களமிறங்கும் மாடுபிடி வீரர்கள் காளை உரிமையாளர்களுக்கான டோக்கன் இன்று முதல் வழங்கப்படுகிறது. இதன்படி அவனியாபுரத்தில் இன்றும், நாளை பாலமேட்டிலும், நாளை மறுநாள் அலங்காநல்லூரிலும் டோக்கன்கள் வழங்கப்படுகின்றன. ஜல்லிக்கட்டு போட்டிகள் அவனியாபுரத்தில் நாளை மறுநாளும், பாலமேட்டில் 15ஆம் தேதியும், அலங்காநல்லூரில் 16ஆம் தேதியும் நடைபெற உள்ளன. பொங்கல் பண்டிகையொட்டி கடந்த 2 நாட்களில் சென்னையிலிருந்து அரசு பேருந்துகள் மூலம் 4,13,000 பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் 2012 சிறப்பு பேருந்துகள் என மொத்தம் 4107 பேருந்துகள் இயக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் கொண்டாடும் வகையில் 16,000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது.
பொங்கல் தொடர் விடுமுறை எதிரொலியாக தமிழக கர்நாடக மாநில எல்லைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. போக்குவரத்தை சீர்படுத்தும் பணியில் ஓசூர் சிப்காட் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பொங்கல் பண்டிகையொட்டி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை ஒட்டிய கிராம பகுதிகளில் காணும் பொங்கல் தினத்தன்று சேவல் சண்டை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இதற்காக சேவல்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. சேலம் மாவட்ட காவல்துறை சார்பில் இன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் குடும்ப உறுப்பினர்களும் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் மாநகர காவல்துறை சார்பில் குடும்ப பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிராமத்து வீடு, ஜல்லிக்கட்டு காளைகள், சேவல், கயிற்றுக்கட்டில், கரும்பு பந்தல் என விழா நடைபெற்ற இடத்திற்கு கிராமமே இடம் பெயர்ந்தது போல காட்சியளித்தது. காவல்துறையினர் குடும்பத்தினருடன் இணைந்து மகிழ்ச்சியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
தமிழ்நாட்டில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டப்பணிகள் 67% நிறைவடைந்துள்ளதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இவற்றை வழங்கும் வகையில் 50,000 பணியாளர்கள் இதில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். போகி பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் நச்சு வாயுக்களை வெளியேற்றக்கூடிய பிளாஸ்டிக் டயர் உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்கள் எரிக்க வேண்டாம் என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக்கொண்டுள்ளது. மதுரையில் பல்வேறு கட்டுமான வளர்ச்சி திட்டப் பணிகளை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru இன்று திறந்து வைத்தார். மேலூர் நகராட்சியில் கர்னல் பென்னி குயிக் பேருந்து நிலையம், அறிவுசார் மையம், சிவன் கோவில் தெருவில் நகராட்சி தொடக்கப்பள்ளி கட்டிடம் ஆகியவை இதில் அடங்கும். ஈரோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பணியாற்றும் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான முதற்கட்ட கணினி சுழற்சி முறை பணி ஒதுக்கீட்டை மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ராஜ்கோபால் சுங்கரா இன்று தொடங்கி வைத்தார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 8 மீனவர்களை இலங்கை கடற்படை இன்று கைது செய்துள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இவர்கள் கைது செய்யப்பட்டதோடு இவர்களது 2 விசைப்படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. 48வது சென்னை புத்தக கண்காட்சி இன்றுடன் நிறைவடைகிறது. நந்தனத்தில் கடந்த 27ஆம் தேதி தொடங்கிய கண்காட்சியில் 900 அரங்குகளில் பல லட்சம் புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாகை கடற்கரையில் அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகளை பாதுகாப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு மணல் சிற்ப கண்காட்சி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடல் வளத்தின் காவலன் என்று அழைக்கப்படும் ஆலிவ் ரெட்லி ஆமைகளின் இனப்பெருக்கம் அதிகமான மணற்பாங்கான கடற்கரை பகுதியில் நடைபெறுகிறது. 250 கிலோ எடை வரையில் கொண்ட இந்த அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகள் 2 நூற்றாண்டுகள் வரையில் உயிர் வாழும் சிறப்புத்தன்மை கொண்டதாக உள்ளது. பாதுகாப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு மணல் சிற்ப கண்காட்சி நாகையில் நடைபெற்றது. இதில் கல்லூரி, பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு மணல் சிற்பங்களை உருவாக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலய சுவாமி திருக்கோவிலில் மார்கழி மாத தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. மெல்பர்னில் நடைபெறும் ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் செக் குடியரசின் தாமஸை இன்று எதிர்கொள்கிறார். ராஜ்கோட்டில் நடைபெறும் அயர்லாந்து மகளிர் அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்யும் இந்தியா சற்று முன் 41 ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 272 ரன் எடுத்திருந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசிய இளையோர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விக்ஷித் பாரத் இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தற்போது பங்கேற்றுள்ளார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் பங்கேற்க உள்ளார். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு நாட்டுப்புற கலைகளை பயிற்றுவிக்க 10 கோடி ரூபாய் நிதியில் புதிய திட்டம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 8 மீனவர்களை இலங்கை கடற்படை இன்று கைது செய்துள்ளது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் இன்று களமிறங்குகிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.